ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 16th அன்னைக்கு எங்களுக்கு வெட்டிங் டே. அதனால எங்கெங்கேயோ போகலான்னு பிளான் பண்ணோம். கடைசியில் ஒர்க் அதிகமாக இருந்ததுனால பக்கத்தில் இருக்க திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு அம்மனுக்கு எலுமிச்சை பழ மாலையோ அர்ச்சனை சீட்டும் வாங்கிட்டு கோயிலுக்கு வெளியில ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு கோபுரத்தையும் வணங்கிட்டு கோயிலுக்குள்ள வந்துட்டோம். கோயிலுக்குள்ள வந்த உடனே அம்மனுக்கு அர்ச்சனை பண்ண என்ட்ரன்ஸ்ல 10 ரூபாய்க்கு அர்ச்சனை சீட்டு வாங்கிக்கிட்டோம். அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி விநாயகருக்கு தேங்காய் உடைங்க தேங்காய் உடைங்கன்னு சொன்னாங்க. சரி, அம்மா பேச்சை எப்பயாவது கேட்கலான்னு சொல்லி விநாயகருக்கு ஒரு கும்பிட போட்டு தேங்காய் உடைச்சிட்டு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் நிறைய புக்ஸ் வச்சுருந்தாங்க. இந்து மதம் இது என்ன சொல்கிறது, தேவார பாடல், சிற்பக்கலை அறிவும், இந்த மாதிரி நிறைய ரேரான கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. நான் நாச்சியார் திருமொழி புக் வாங்கினேன். வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போய் பார்த்தா ஐயோ கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப ஃப்ரீயாகவே இருந்துச்சு. அம்மனை நல்லா தரிசனம் பண்ணோம். அன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள்னால அம்மன் கழுத்தில் இருக்கிற பூவை எடுத்து எங்கள் கழுத்தில் மாலையாக போட்டு விட்ட ஐயரு நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துனாரு. என் பையன் எனக்கு வேணும் மாலை, எனக்கு வேணும் மாலைன்னு ஒரே அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரின்னு சொல்லி என் ஹஸ்பண்டு அந்த பூவை எடுத்து அவன் கழுத்தில் மாலையாக போட்டு விட்டா உடனே மாலை வந்துருச்சு, பொண்ணு எங்கே அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு பின்புறம் வந்து பார்த்தா சூரிய வெளிச்சத்தில் சாயங்கால டைமில் கோபுர தரிசனம் அவ்வளோ அழகாக தெரிஞ்சது. கோயில் இயற்கையான சூழல்ல ரொம்பவே அருமையாக அமைஞ்சிருக்குங்க. அப்படியே அண்ணாந்து பார்த்தா மாங்காய் மரம், மாங்காய் சும்மா கொத்து கொத்து கொத்தா தொங்குது. நம்ம யாரு விடுவோமா? 4-5 மாங்காவை பிச்சு பையுக்குள்ளே போட்டாச்சு. அப்படியே பார்த்தா தேங்காய் மரம். ஏங்க நைட்டு சட்னி அரைக்கணும் தேங்கான்னு சொல்லி திரும்பி பார்க்குறேன், என் பையனையும் காணும், என் வீட்டுக்காரையும் காணும். எஸ்கேப்னு சொல்லி ஓடிட்டாங்க. ஓடி போன 2 பேரும் எப்படியா இருந்தாலும் திருப்பி வந்து தானே ஆகணும். சரி, அது வரைக்கும் நம்ம விளக்கு போட்டுட்டு எங்கேயோ வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு விளக்கு போட போனேன். அங்கே விளக்கு போட போனால் திருமணத்தடை நீங்க, தொழில் தொடங்க, புதுசாக வீடு கட்ட, குடும்பத்தில் ஹாப்பியாக இருக்கணும்னா 21 விளக்கு போடுங்க, 18 விளக்கு போடுங்க, 7 விளக்கு போடுங்கன்னு ஒரு பெரிய போர்டே வச்சுருக்காங்க. யாராவது அங்கே போனீங்கன்னா யாருக்காவது ஏதாவது வேண்டுதல் இருந்தால் வேண்டிட்டு விளக்கு போடுங்க, கட்டாயமாக நிறைவேறும். நான் காமனாக ஒரு 3 விளக்கு போட்டுட்டு அங்கே சாமியை நல்லா கும்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தான் எஸ்கேப் ஆன 2 பேரும் திரும்பி வந்தாங்க. வந்தவங்கள சும்மா விடுவேனா, என் பையனை நிற்க வச்சு சும்மா சுற்று சுற்றும் சுற்றி போட்டேன். இந்த இடத்துல இவங்கள்ட்ட சுற்றிக்கிட்டா நம்மளுக்கு கந்திஷ்டி ஏவல் எதுவுமே இருக்காது. அந்த ஆயா என் பையனை நீ ஓவராக பேசுகிறடா, உனக்கு கண்ணார் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சுற்றி போட்டாங்க. ஏன்டா இவ்வளோது பேசுறிய, ஒரு எலுமிச்சை பழத்தை மிதிடா மிதிடாங்கிறாங்க. அவனாட்டி மிதிக்க முடியல. இவன் பொறுத்து பொறுத்து பார்த்தான், மிதிக்க முடியலன்னு ஆஞ்சநேயரை உடனே ஜெய் ஸ்ரீராம்னு கும்பிட்டு மிதிச்சான். அப்பயும் மிதிக்க முடியல. அப்புறம் நான் பேச்சு அதுக்கு மிதிச்சிட்டு வந்துட்டேன். இங்கே கோயிலில் அம்மனுக்கு பின்புறம் சிவனும் இருக்கிறாரு, பெருமாளும் இருக்கிறாரு. நாம் போயிட்டு அங்கே பெரிய நந்தி இருந்தது. நந்தியை நல்லா கும்பிட்டுட்டு உள்ளே அப்படியே சிவனை பார்க்க போயிட்டோம். அங்கே சிவனை தரிசனம் பண்ணோடனே எங்கள் வீட்டுக்காருக்கு pakthi பரவசமாகி தேவார பாடல் பாட ஆரம்பிச்சிட்டாரு. பாடினவர் எப்படா வெளியில் வருவாருன்னு ஆயிடுச்சு. வெளியில் வந்தோடனே அவரை இழுத்துட்டு அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். சிவனை சுற்றி வரப்ப அங்கே அப்படியே தட்சிணாமூர்த்தி இருந்தார். தட்சிணாமூர்த்திக்கிட்டேயும் நம்ம விளக்கு போட்டு நம்மளுக்கு தொழில் நல்லா ஆகணும், நம்ம பிஸ்னஸில் மேன்மேலே வளரணும்னா எங்கள் தட்சிணாமூர்த்திகிட்ட வேண்டணும். நானும் தட்சிணாமூர்த்திகிட்ட விளக்கு போட்டு எங்கள் மியூசிக் ஸ்கூலும் கிஃப்ட் ஷாப்பும் நல்லா ரன் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அப்படியே திரும்பி பார்த்தா திரும்பி விநாயகர். எங்கள் வீட்டுக்காரர் அங்கே தேங்காய் உடைச்சோம், இங்கே விநாயகருக்கு பாட போகிறேன்னு சொல்லி கஜானன் ஆயுதம்னு வாயை திறந்து பாட ஆரம்பிச்சிட்டாரு.
கஜானனயுதம் கணேஸ்வரம் கஜானனயுதம் கணேஸ்வரம் பஜாமி ஸ்வரதம் சுரேஸ்வரம்.
அவர் பாடி முடிச்சு வெளியில வந்தோடனே ரெண்டு பிரசாதம் புளி சாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே அர்ச்சனா கிளம்பிட்டோம். அர்ச்சனால போய் டின்னரை முடிச்சுட்டு கல்யாண நாள் அதுமா தலைப்படம் வந்திருக்கு, போய் பார்க்காம இருப்போமா? தலைப்படம் போய் பார்த்தா செம மாசு.